ஒன்பதாம் இடத்திலே சனி பகவான் பாக்கியஸ்தானம், தான தர்மங்களை குறிக்கிறது, ஆன்மீக பயணங்களை குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் இடம். இப்போ ஒன்பதுல அமர்ந்ததுன்னா தந்தை இருந்தாலும் தந்தையினால் ஆதாயம் இல்லை, அல்லது ஜாதகருக்கு சரியான வயதுல எதுவுமே நடக்கிறது இல்லை. என்னென்னலாம் சக வயதுல உள்ள நபர்களுக்கு நடக்குதோ இதெல்லாம் ஜாதகர் கொஞ்சம் தடை பண்ணிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுல தடை இருக்கும், திருமணம் ஆகிறதுல தடை இருக்கும், வீடு கட்டுறதுல தடை இருக்கும், எல்லாமே ஒரு ஸ்டெப் தடை பண்ணி ஜாதகர் கிடைக்கும். ஆனா சனி இந்த திரிகோண தொடர்புல இருந்தா என்ன தடை பண்ணாலும் இறுதியில ஜாதகருக்கு உறுதியான பாக்கியங்கள் கிடைக்கும். லேட்டா திருமணம் பண்ணாலும் நல்ல வாழ்க்கை துணை, லேட்டா வீடு கட்டினாலும் அருமையான வீடு சொகுசை கொடுக்கக்கூடிய, லேட்டா ஒரு வேலை கிடைத்தாலும் அருமையான வேலை கிடைத்து பெரிய லெவலுக்கு போறது, இதெல்லாம் இந்த ஒன்பதில் சனி கொடுக்குது. யோக தொடர்புல இருந்தா நிரந்தரமா பெரும் அதிர்ஷ்டங்களை தடை பண்ணாலும் கொடுக்குது. ஆனால் தடை இருக்கு. ஜாதகர் அவ்வப்போது வாய்விட்டு அழக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். கண்டிப்பாக சனி பகவான் ஒருவர் தான் தன்னை தன் நிலையை அறியாமல் பிறருக்கு தெரியாம தனியா அழுவக்கூடிய.